அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு, வீட்டில் கண்ணாடி உடைவது நல்ல சகுனமா கெட்ட சகுனமா? கை தவறி விழும் முகம் பார்க்கும் கண்ணாடி ஆகட்டும், அல்லது கண்ணாடி பாட்டில் ஏதாவது விழுந்து உடைந்தால் நம்ம மனசு உடனே ஏதோ கெட்ட சகுனமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அதற்கு உண்டான பலன் தேடுவோம். கண்ணாடி உடைவது நமக்கு நடக்கப் போவதை முன்கூட்டியே உணர்த்தக்கூடியது. நமக்கு நடக்கும் நிகழ்வுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. கண்ணாடி கீழே விழுந்து உடையும் நேரம் ராகு காலமாக இருந்தால் ஒரு பலனும், யமகண்டமாக இருந்தால் ஒரு பலன், குளிகை நேரமாக இருந்தால் ஒரு பலன். முகம் பார்க்கும் கண்ணாடி ராகு காலத்தில் கீழே விழுந்து உடைந்தால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் என்று அர்த்தம். யமகண்ட நேரத்தில் கீழே விழுந்து உடைந்தால் உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். குளிகை நேரத்தில் கண்ணாடி கீழே விழுந்து உடைந்தால் உறவினர்கள் மூலம் தொடர் பிரச்சனைகள் வரும். சரி, மற்ற நேரங்களில் விழுந்து உடைந்தால் என்ன பலன்? பொதுவாக கண்ணாடி கீழே விழுந்து உடைவது கூடாது. இது ராகு காலமாக இருந்தாலும் சரி, யமகண்டமாக இருந்தாலும் சரி, இது தவிர மற்ற நேரங்களில் விழுந்து உடைந்தால் பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உடன் இருக்கும். நமக்கு இந்த நேரத்தில் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உதவக்கூடிய நபர்கள் சரியான நேரத்தில் வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு அர்த்தம். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582. மற்றொரு தொலைபேசி எண் 8939799989 என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.